இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 6வது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம், பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்துல ஆண்டவர் 3 சந்ததியை குறிப்பிடுகிறார். பெற்றோரை பார்க்கிறோம், பிள்ளைகளை பார்க்கிறோம், பிள்ளைகளின் பிள்ளைகளையும் பார்க்கிறோம். பிள்ளைகளின் பிள்ளைகள் வரும் பொழுது அந்த பெற்றோர் முதியோராக மாறுகிறார்கள். இந்த வசனத்திலே சொல்லுகிறார், பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம் என்று சொல்லுகிறார். பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே என்று சொல்லுகிறார். இது மிகவும் அற்புதமான ஒரு வசனமாக இருக்கிறது. குடும்பம் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை தான் தேவன் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். எல்லா குடும்பங்களும் இப்படித்தான் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. தங்கள் பிள்ளைகளை கவனமாய் எல்லா பெற்றாரும் வளர்ப்பதில்லை. தங்கள் கடமைகளை பெற்றோர் தங்கள் குடும்பத்திலே நிறைவேற்றுவதில்லை. அதனாலே பிள்ளைகள் சரியாக வளருவதில்லை. அதனாலே பிள்ளைகள் குடும்பத்திற்கு கிரீடமாக அமைவதுமில்லை. ஆனால் ஆண்டவர் இந்த வசனத்திலே குறிப்பிடும் பொழுது குடும்பம் என்று சொன்னால் இப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. பிசாசானவன் குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறான். குடும்பம் என்ற உறவு கொச்சைப்படுத்தப்படுகிறதாக காணப்படுகிறது. பிள்ளைகள் கருவில் இருக்கும் பொழுதே அவர்கள் அழிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். திருமணம் என்று சொல்லும் பொழுது ஆணும் ஆணும் திருமணம் பண்ணிக்கொள்ளலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணிக்கொள்ளலாம். திருமணம் என்பதே அவசியமில்லை. ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, திருமணம் பண்ணினாலும் விவாகரத்துக்கு போகிற குடும்பங்கள் ஏராளம் ஏராளமாயிருக்கிறது. வயதான பெற்றோர்கள் இன்றைக்கு கைவிடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தகப்பன் என்பது தேவையே இல்லை என்று சொல்லி அநேக பெண்கள் கூறுவதை நாம் இன்றைக்கு கேட்க முடிகிறது. பிள்ளைகளை பாரமாக நோக்குகிறவர்களும் பிள்ளைகள் எங்கள் நேரத்தை எல்லாம் எடுத்து விடுகிறார்கள் என்றும் சொல்லுகிறவர்களும் உண்டு. இப்படியாக குடும்பம் கொச்சைப்படுத்தப்படுகிறது. ஆனால் குடும்பம் என்ற அமைப்பை உண்டாக்கினவர் தேவன். ஒரு மனிதனை ஆண்டவர் உண்டாக்கினார். அவனுக்கு ஏற்ற துணையாக ஒரு பெண்ணையும் உண்டாக்கினார். தேவன் அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகும்படியாய் சொன்னார். பிள்ளைகளை கொடுத்தார். தேவன்தான் அந்த அமைப்பை ஏற்படுத்தினவர். இது மனிதனால் திட்டமிடப்பட்ட ஒன்று அல்ல. தேவன் ஏற்படுத்தின அமைப்பை இன்றைக்கு மனிதன் கொச்சைப்படுத்துவது மட்டுமல்ல, சிதைத்துக் கொண்டிருக்கிறவனாக இருக்கிறான். தான் தோன்றித்தனமாக வாழ விரும்புகிறபடியினாலே தன்னுடைய கடமையை குடும்ப பொறுப்பிலே நிறைவேற்ற விரும்பாதவனாக காணப்படுகிறான். ஆண்களும் பெண்களும் இருவரும் அப்படிப்பட்ட சிந்தையுள்ளவர்களாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குடும்பம் என்பதை தேவன் எதற்காக ஏற்படுத்தினார் என்று சொன்னால், அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே நிறைவேற்றும்படியாக மிக அழகான அமைப்பை அவர் உண்டாக்கினார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன், பூமியையும் அதில் இருக்கிற ஒவ்வொன்றையும் உண்டாக்கின தேவன் மனிதனை மட்டும்தான் தமது சாயலிலே உண்டாக்கினார். மிருகங்களையும் ஜோடி ஜோடியாக தேவன் உண்டாக்கியிருந்தாலும் மனிதனை உண்டாக்கின பொழுது ஏற்ற துணையாக தான் மனுஷியை மனிதனுக்காக உண்டாக்கினார். அவர்கள் மூலமாக இந்த பூமி நிரம்ப வேண்டும் என்பதை அவர் விரும்பினார். காரணம், மனிதன் ஒவ்வொருவனும் தேவ சாயலிலே படைக்கப்பட்டவர்கள். ஏன் அவர்களை தேவ சாயலிலே படைத்தார் என்று சொன்னால், மனிதன் சந்தோஷமாய் இருப்பதோடு கூட தன்னோடு கூட உறவுள்ளவனாக, தன்னுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டியவனாக, தன்னுடைய ஆசீர்வாதத்திலே பங்கெடுக்க வேண்டியவனாக அவன் தேவனால் உருவாக்கப்பட்டவனாக இருக்கிறான். அதிலே முதல் அமைப்பு தான் குடும்பமாக காணப்படுகிறது. கணவன் மனைவி அநேக பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். கணவனுக்கென்று சில பொறுப்புகள் உண்டு. தன் மனைவிக்கான பொறுப்பும் தான் பெற்றெடுக்கிற பிள்ளைகளுக்கான பொறுப்பும் உள்ளவனாக கணவன் காணப்படுகிறான். அதை அவன் வேதத்தின் அடிப்படையிலே தேவனுடைய கட்டளைப்படி நிறைவேற்ற வேண்டியவனுமாக இருக்கிறான் என்பதுதான் உண்மையாகும். அதே போல மனைவியானவள் தன் கணவனுக்கான பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். அதோடு கூட பிள்ளைகளுக்கான பொறுப்பும் அவளுக்கு உண்டு. அப்படி பிள்ளைகள் சரியாக வளர்க்கப்படுவார்களானால் அந்த பிள்ளைகள் வளர்ந்து அவர்களுடைய பிள்ளைகளையும் சரியான வழியிலே வளர்க்கிறவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் வேதம் சொல்லுகிறதா இருக்கிறது. நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், பெற்றோர் தங்கள் கடமைகளை தேவனுடைய ஒழுங்கின்படி நிறைவேற்றும் பொழுது அவர்கள் பிள்ளைகளும் சரியாக வளர்ந்து அவர்கள் தாங்கள் பெற்றெடுக்கிற பிள்ளைகளுக்கு அந்த வழிகளை காட்டுகிறவர்களாக மாறுகிறார்கள். அப்படி அவர்களுடைய பிள்ளைகள் சரியான பாதையிலே வளரும் பொழுது இந்த பெற்றோர் முதியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அப்பொழுது அவர்கள், அதாவது பேரப்பிள்ளைகள், முதியோருக்கு கிரீடமாக மாறுகிறார்கள். இது மிகவும் அற்புதமான ஒரு காரியம். பிள்ளைகளை ஏனோ தானோ என்று சொல்லி வளர்த்து விட்டால் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடமாய் இருப்பார்களா என்று சொன்னால் இல்லை, அவர்கள் அவமானத்தையும் நிந்தைகளையும் கொண்டு வருகிறவர்களாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். பெற்றோரிடத்திலே பிள்ளைகள் ஒழுக்கத்தை காணாவிட்டால், பெற்றோரிடத்திலே தேவனுடைய ஒழுங்குகளை அவர்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் நிச்சயமாக பிள்ளைகள் அந்த வழியிலே நடக்கப் போகிறதில்லை, நடக்கவும் அவர்களுக்கு தெரியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக காணப்படுகிறது. குணசாலியான ஸ்திரீயை பற்றி நீதிமொழிகள் 31வது அதிகாரத்திலே நாம் வாசிப்போமானால் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த குணசாலியான ஸ்திரீயினுடைய கணவன் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறானாம்? 23ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் கணவன் தன் கடமையை செய்கிறான், மனைவியானவள் தன் கடமையை செய்கிறாள். அப்பொழுது பிள்ளைகள் எழும்பி பெற்றோரை புகழ்கிறதை பார்க்கிறோம். கணவனும் தன் மனைவியை புகழ்கிறதை பார்க்கிறோம். இதுதான் மிகவும் அழகான ஒரு குடும்பமாக காணப்படுகிறது. 128ஆம் சங்கீதத்திலே 3ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது மனைவியையும் பிள்ளைகளையும் பற்றி நாம் அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கணவன் தன் கடமையை தேவனுடைய ஒழுங்கின்படி நிறைவேற்றும் பொழுது அவனுடைய மனைவியானவள் வீட்டோரங்களில் இருக்கும் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் இருவரும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கும் பொழுது பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்களாம்? உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொருவரும் தங்கள் கடமைகளை அவர்கள் செய்ய வேண்டும். நீதிமொழிகள் 22:6 வாசித்தோம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். பெற்றோர் பிள்ளைகளை சரியாய் வளர்ப்பார்களானால் அவர்கள் முதிர் வயதாகும் பொழுது அவர்களுடைய பிள்ளைகளை சரியாக வழி நடத்துவார்கள். அப்பொழுது அந்த பேர பிள்ளைகள் முதிர் வயதாயிருக்கிற பெற்றோருக்கு, தாத்தா பாட்டிக்கு கிரீடமாக அமைவார்கள். அதே பிள்ளைகள் எழுந்து நின்று பெற்றோரை தங்கள் மேன்மையாக எண்ணுவார்கள், புகழ்வார்கள். இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். குடும்பம் என்பது தானாய் உருவாகாது. பிள்ளைகள் தானாய் வளர்ந்து விட மாட்டார்கள். சோறு போட்டால் அவருடைய சரீரம் வளரும். நல்ல பள்ளிகளில் சேர்த்தால் அவர்களுடைய அறிவு வளரலாம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எதனால் வளர முடியும் என்று சொன்னால், பெற்றோர் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது, தேவனுடைய வார்த்தைப்படி அவர்கள் நடக்கும் பொழுது அது சாத்தியமாகும் என்பதிலே சந்தேகமில்லை. மல்கியாவின் புஸ்தகத்திலே 2வது அதிகாரம் 15ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது இப்படியாக வாசிக்கிறோம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவ பக்தியுள்ள சந்ததியை உருவாக்க வேண்டுமானால் தாயும் தகப்பனும் ஒருவருக்கொருவர் உண்மையுள்ளவர்களாக, தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக வாழ வேண்டும். என் இஷ்டப்படி வாழுவேன், என் இச்சைகளையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளும்படியாக நான் வாழுவேன் என்று சொல்லி வாழ்ந்தால் பிள்ளைகள் தேவனுடைய வழியிலே நடக்க முடியாது. தேவ பக்தியுள்ள சந்ததியை பெற்று எடுக்க முடியாது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். சாலமோன் பிரசங்கியின் புஸ்தகத்திலே 2வது அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, என் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும் நான் அவைகளுக்கு தடை பண்ணவில்லை, என் இருதயத்துக்கு ஒரு சந்தோஷத்தையும் நான் வேண்டாம் என்று விலக்கவில்லை, நான் செய்த முயற்சிகளில் எல்லாம் என் மனம் மகிழ்ந்து கொண்டிருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். சாலமோன் இந்த உலகத்தின் இன்பத்தை அனுபவித்து அதை பருக விரும்பினான். அது அவனுக்கு கிடைத்தது. ஆனால் அவனுடைய சந்ததியை பற்றி நாம் வேதத்திலே வாசிக்க முடியவில்லை. ஒரே ஒரு மகனை பற்றி தான் பரிசுத்த வேதாகமத்திலே நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவனும் தருதலையாக இருக்கிறான். தனக்கு கிடைத்த ஒரே ஒரு வாய்ப்பை நழுவ விட்ட மூடனாக இருந்தான். அவனாலே ராஜ்யம் இரண்டாக பிரிந்து போயிற்று. சாலமோன் ஞானமுள்ளவன் தான். சாலமோன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஐஸ்வர்யம் உள்ளவன் தான். ஆனால் அவன் சந்ததி தேவ பக்தியுள்ள சந்ததியாய் இருக்க முடியவில்லை. ஆபிரகாமை பற்றி வாசிப்போமானால் அவன் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன், தேவனுக்கு கீழ்ப்படுகிற மனுஷன். ஆபிரகாமை பற்றி அதிகமாய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சாராளை பற்றி நாம் வாசிக்க வேண்டுமானால் 1 பேதுரு 3வது அதிகாரம் 6வது வசனத்திலே வாசிக்கிறோம். அந்தப்படியே சாராள் ஆபிரகாமை ஆண்டவன் என்று சொல்லி அவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். சாராள் முரண்டு பண்ணவில்லை. கடினமான பயணத்தை அவன் மேற்கொண்ட பொழுது சாராள் அவனோடு கூட நடந்தாள். அவர்களுக்கு தான் ஈசாக் என்ற வாக்குத்தத்தத்தின் மகனை கொடுத்தார். அந்த மகன் எப்படிப்பட்டவனாய் இருந்தான் என்று சொன்னால், தன்னுடைய வாலிப வயதிலே தகப்பன் அவனை பலிபீடத்தின் மேல் வைத்த பொழுது அவனும் முரண்டு பண்ணாமல் தேவனுக்கும் தகப்பனுக்கும் கீழ்ப்படுகிறவனாக இருந்தான். ஒரே மனைவியோடு கூட வாழ்ந்த அற்புதமான மனிதனாய் இருந்தான். ரெபேக்காள் செய்த சில மதீனமான காரியத்தினாலே பிள்ளைகள் பிரிந்து போனார்கள். மூத்தவன் இளையவனை கொலை செய்ய நினைத்தான். ஆனால் தேவனுடைய பெரிதான கிருபையினாலே பிள்ளைகளும் மறுபடியும் இணைந்தார்கள். ஈசாக்கும் ரெபேக்காளும் ஒருவரையொருவர் நேசிக்கிறவர்களாக இருந்தார் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதன் பின்பதாக ஆதிபிதாக்களில் மூன்றாவது பேராகிய யாக்கோபை பார்ப்போமானால் 4 மனைவியுடையவனாக இருந்தான். அவனுடைய பிள்ளைகள் அநேகர் துன்மார்க்கமாய் இருந்தார்கள் சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பெற்றோர் ஒழுக்கமுள்ளவர்களாய் இருந்தால்தான் பிள்ளைகள் தெய்வ பக்தி உள்ளவர்களாய் இருப்பார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அதை தான் வாசிக்கிறோம். பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே என்று சொன்னால், பிள்ளைகளுக்கு முன்பதாக மேன்மையான வாழ்க்கையை, கனமுள்ள வாழ்க்கையை பெற்றோர் வாழுவார்களானால், தங்கள் பெற்றோரை பற்றி பிள்ளைகள் மேன்மையாக நினைக்க முடியுமானால், பிள்ளைகள் எழுந்து நின்று தங்கள் பெற்றோரை புகழ்கிற நிலைமை இருக்குமானால், நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளையும் அப்படியே வளர்ப்பார்கள். அந்த பேர பிள்ளைகள் முதியோர்களுக்கு கிரீடமாய் இருப்பார்கள் என்பதை வேதம் சொல்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? குடும்பத்திலே யாராய் இருக்கிறோம்? கணவனாயிருக்கலாம், மனைவியாயிருக்கலாம், பிள்ளைகளாயிருக்கலாம், முதியவர்களாயிருக்கலாம். முதியவர்களும் கூட பிள்ளைகளுக்கு ஒரு அழகான சரித்திரத்தை வைத்துவிட்டு போக வேண்டும். பிள்ளைகள் பின்பற்றத்தக்கதான நல்ல மாதிரியை பின்வைத்து போக வேண்டும். பெற்றோர் பிள்ளைகளுக்கு மாதிரியா இருக்க வேண்டும். பிள்ளைகள் பெற்றோருக்கு கிரீடமாக அமைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறதா என்று சொல்லி சோதித்து பார்க்கலாம். கணவனாய் இருக்கும் பொழுது நம்முடைய கடமைகளை நாம் செய்கிறோமா? மனைவியாய் இருந்து நம்முடைய கடமைகளை நாம் செய்கிறோமா? இரண்டு பேரும் சேர்ந்து தேவனுடைய ஒழுங்கின்படி உங்கள் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை தேவ நாம மகிமைக்காக வளர்க்கிறோமா? நடக்க வேண்டிய வழியிலே அவர்களை நடத்துகிறோமா? அவர்கள் தங்கள் குடும்பத்தை சரியாய் நடத்தத்தக்கதான சரியான வழிகளை அவர்கள் கற்றுக் கொடுக்கிறோமா? அவர்கள் பெரியவர்களாகும் பொழுது முதியவர்களுக்கு கிரீடமாய் அமையும்படியாக நாம் அவர்களை வழி நடத்துகிறோமா? பிள்ளைகளாய் இருப்போமானால் முதியவர்களுக்கு நாம் கிரீடமாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்க்கலாம். இதுதான் தேவன் விரும்புகிற அற்புதமான குடும்பம். இதற்காக தான் தேவன் இந்த குடும்பத்தை, குடும்பத்தின் அமைப்பை உருவாக்கினார். நம்முடைய குடும்பம் அப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிப்போம். தேவனுடைய உதவியோடு கூட அப்படிப்பட்ட குடும்பத்தை நடத்துவோம். நம்முடைய பிள்ளைகள் தேவனுக்கு மகிமையா இந்த பூமியிலே வாழட்டும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.